வணக்கம். அடிக்கடி ஏலக்காய் டீயை குடிப்பதால் இவ்வளவு நன்மைகளா? உணவில் மணத்தையும் சுவையையும் அதிகரிக்க பயன்படுத்தப்படும் ஒரு மசாலா பொருள்தான் ஏலக்காய். இது மசாலா பொருட்களின் ராணியும் கூட. இந்த ஏலக்காயை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் டீயை பலரும் விரும்பி குடிப்பார்கள். ஏலக்காயில் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய விட்டமின்களான ஏ, பி, சி போன்றவை அதிகமாக உள்ளது. மேலும் இதில் அத்தியாவசிய கனிமச்சத்துக்களும் ஏராளமாக நிறைந்துள்ளது. இப்போது ஏலக்காய் டீயை குடிப்பதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து பார்ப்போம். புற்றுநோய். ஏலக்காய் டீயை குடித்தால் ஏலக்காயிலுள்ள பாலிஃபினால் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து உடலை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கும். உயர் இரத்த அழுத்தம். உயர் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளதா? அதை இயற்கை வழியில் கட்டுப்படுத்த வேண்டுமா? அப்படியெனில் ஏலக்காய் டீயை குடியுங்கள். இதனால் நுரையீரலில் இரத்த ஓட்டம் மேம்படுவதோடு உயர் இரத்த அழுத்தமும் குறையும். தலைவலி. தலைவலி அடிக்கடி வருகிறதா? அப்படியெனில் தலைவலிக்கும் போது ஏலக்காயை வாயில் போட்டு மெல்லுங்கள் அல்லது ஏலக்காய் டீயை குடியுங்கள். இதனால் விரைவில் தலைவலி மறையும். செரிமான பிரச்சனைகள். செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க ஏலக்காய் டீயை குடியுங்கள். இதனால் ஜீரண கோளாறு, வயிற்று உப்புசம் போன்றவை நீங்கும். இதய பிரச்சனைகள். இதய பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஏலக்காய் டீ மிகவும் நல்லது. அதிலும் தினமும் ஏலக்காய் டீயை குடித்து வந்தால் இதய நோய்களிலிருந்து விடுபடலாம். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெறும். ஏலக்காய் டீ உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும். வேண்டுமானால் தினமும் ஒரு கப் ஏலக்காய் டீ குடித்து வாருங்கள். இதனால் உங்கள் உடலில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை நன்கு உணர்வீர்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.